ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 200. ஓம் ருதம் பரப்ரக்ஞாய நமக. முக்காலத்திலும் நிகழ்ந்தது, நிகழ்வது, நிகழப்போவது யாவற்றையும் அறிபவருக்கு நமஸ்காரம். எத்தனையோ ஜென்மங்களில் நடந்தவற்றை பற்றி பாபா கூறியிருக்கிறார். ஒரு பக்தரிடம் 72 ஜென்மங்கள் அவருடன் இருந்ததாக சொல்கிறார். அப்படியானால் குறைந்தபட்சம் 5000 ஆண்டுகள் நடந்தவற்றையும் பாபா அறிகிறார். சாதாரண மக்களுக்கு முற்பிறவி ஞாபகம் இருப்பதில்லை. மகான்களுக்கு அது சாத்தியம். பரமஞானியான பரதர் என்பவர் சதா ஒரு மானையே நினைத்திருந்ததால் அடுத்த பிறவியில் ஒரு மானாக பிறந்தார். ஆனால் அவருக்கு முற்பிறவி ஞாபகம் இருந்தது. பின்பு ஒரு அந்தணர் குடியில் பிறந்து பிறந்ததிலிருந்தே முன் ஜென்மங்கள் ஞாபகம் இருந்ததால் ஜடம்போல் அலைந்து ஒரு அரசனுக்கு ஆன்மீக விஷயங்களில் போதனையை அளிக்கிறார். பாண்டிய அரசன் ஒருவன் அகத்திய முனிவர் சாபத்தால் யானையாக பிறந்தார். கஜேந்திரனுக்கு முன்ஜென்ம ஞாபகம் வந்து ஆபத்து வந்தபோது பகவானை ஆதிமூலமே என அழைக்கிறான். நிகழ்வது எல்லாம் பாபாவுக்கு துல்லியமாக தெரிவதால் அவ்வப்போது பக்தர்களுக்கு தகுந்த உதவியளித்து காப்பாற்றியதை நாம் பார்க்கிறோம். ரேகேக்கு பிறக்கப் போகும் குழந்தை நீண்டகாலம் உயிர் வாழாது என்பதை உணர்ந்து பக்தரை அதை தாங்கும் அளவுக்கு பக்குவம் அளிக்கிறார். ராசனே என்ற பக்தர் பருத்தி மார்க்கெட், தானிய வியாபாரம் ஆகியவற்றில் முதலீடு செய்ய விரும்பிய போது அவற்றில் நஷ்டம்தான் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து பக்தரை நஷ்டப்படாமல் காப்பாற்றுகிறார். பாபாவின் வரலாற்று நூலை படித்தால் பாபா முக்காலமும் உணர்ந்தவர் என்பதை காட்டும் பல சம்பவங்களை அறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.